வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்துள்ள நிலையில் தமக்கு ஆதரவளித்த இலங்கை தமிழரசு கட்சிக்கு சஜித் பிரேமதாசா நன்றி தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தீர்மானம் தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் உங்கள் ஆதரவுக்கு நன்றி, அனைவருக்கும் வெற்றி தரும் இனவாதங்கள் இல்லாத, பாகுபாடுகள் இல்லாத மற்றும் ஐக்கியம், பலம், பகிரப்பட்ட நோக்கங்கள் உடனான எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க மேற்கொண்ட தீர்மானத்தில் எந்தவித சிக்கலும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. வவுனியாவில் கூடிய இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கவும் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள அரியேந்திரனை போட்டியிலிருந்து விலகுமாறு கோரவும் தீர்மானித்தது. இந்த தீர்மானத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran ஊடகங்களுக்கு அறிவித்தார். அதே நேரம் கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட இந்த தீர்மானம் குறித்து தமக்கு அறிவிக்கப்படவில்லை என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இது தொடர்பாக நேற்று மத்திய குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவர் சிவஞானத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது மத்திய குழு கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்பதனை மாவை சேனாதிராஜா முன்கூட்டியே அறிவித்திருந்ததாகவும் தெரிவித்தார். அத்துடன் கட்சியின் யாப்பின் பிரகாரம் மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு தேவையான கோரம் இருந்ததாகவும் எனவே இந்த தீர்மானத்தில் எந்த சிக்கலும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். தீர்மானம் ஒன்று எடுக்க தமிழரசு கட்சியின் யாப்பின்படி மத்திய செயற்குழு கூட்டத்தில் குறைந்தபட்சம் 11 பேர் இருக்க வேண்டும். எனினும் குறித்த கூட்டத்தில் 26 பேர் இருந்ததாகவும் CVK Sivagnanam தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கபே தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு இதுவரையில் 435 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இவற்றில் அதிகளவான முறைப்பாடுகள் சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பிலேயே பதிவாகியுள்ளதாக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மாக்கின் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக கஃபே அமைப்பு 27 மாவட்டங்களிலும் 25 மாவட்ட இணைப்பாளர்கள் மற்றும் 160 நீண்டகால கண்காணிப்பாளர்களை கடமைகளில் ஈடுபடுத்தியுள்ளது. தேர்தல் பிரச்சார நிதியினை கண்காணிப்பதற்காக 40 தேர்தல் தொகுதிகளிலும் 40 நீண்டகால கண்காணிப்பாளர்களை நிறுவி தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அமைச்சர்களும் செலவு செய்கின்ற செலவு தொடர்பில் கண்காணிப்பினை முன்னெடுத்து வருகின்றது. அத்துடன் தேர்தல் தினத்தன்று கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு தழுவிய ரீதியில் 3500 கண்காணிப்பாளர்களை கடமைகளில் ஈடுபடுத்த உள்ளதாகவும் கவை அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த பெரும் போக பருவத்தில் நெல் உற்பத்தி 2.63 மில்லியன் மெட்ரிக் டன்னாக பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இது கடந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் 2.4% வீழ்ச்சியாகியுள்ளது. அத்துடன் கடந்த மே மாதத்தில் மீன் உற்பத்தியில் 5.3% குறைவடைந்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக மீன்பிடிப்பு நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதே காலப்பகுதியில் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சீனி உற்பத்தியில் 33.8% தேங்காய் உற்பத்தியில் 0.5% குறைவடைந்துள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்காவுக்கு தண்டனை அளிப்பதாக கூறியவர்கள் இன்று அவரை ஜனாதிபதியாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். மகர பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஏனைய நாடுகளுக்கு கடனை மீள செலுத்த முடியவில்லை, மக்களால் மின்சார கட்டணங்களை சரிவர செலுத்த முடியாத நிலையிலேயே இன்று நாடு உள்ளது. நாடு இதனை விடவும் அடைவதற்கு ஒரு மோசமான நிலை இல்லை. ரணில் விக்ரமசிங்காவை சிறையில் தள்ளுவதாக கூறி வந்த மஹிந்தா போன்றவர்கள் இன்று அவரை ஜனாதிபதியாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறான ஒரு தண்டனையை தான் ஒருபோதும் பார்த்ததில்லை. ஏனைய நாடுகள் முன்னோக்கி செல்லும் போது நமது நாடு பின்னோக்கி செல்கிறது என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நாட்டில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது. அதிக அபாயமுள்ள 20 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் இனங்காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் தெரிவித்துள்ளார். குறித்த சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளில் டெங்கு தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ளதால் பத்திரமுலையில் உள்ள குடியரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்திற்கு முன்பாக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிராந்திய காரியாலயத்தில் நாளாந்தம் 20 அனுமதி பத்திரங்கள் மாத்திரமே வழங்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இது தவிர குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதேச செயலகங்களுக்கு முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான முறையான நடைமுறைகளை பின்பற்றாததன் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான முருகேசு சந்திரகுமார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளார். 1994 தொடக்கம் 2000 மற்றும் 2010, 2015 காலகட்டங்களில் நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட்ட இவர் நாடாளுமன்ற தெரிவுக் குழுக்களின் பிரதி தலைவராகவும் பணியாற்றினார். அத்துடன் இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலிருந்து விலகி சுயாட்சியாக போட்டியிட்டிருந்தார். அவர் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் உறுப்பினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்பு தமக்கு உள்ளதாக கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி கட்சி எடுத்துள்ள குறித்த தீர்மானத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பில் எதிர்வரும் கூட்டங்களில் ஆராயப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளரான சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்திற்கான எதிர்வினையினை எதிர்வரும் நாட்களில் வெளிப்படுத்த இருப்பதாக அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தற்பொழுது லண்டன் சென்றுள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. எனினும் கடந்த காலங்களில் tamil பேசும் வேட்பாளர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை வெளிப்படுத்தி வந்த ஸ்ரீதரன் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் தெரிவித்தார். கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா மற்றும் மாவட்ட ரீதியாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக நல்லூர் உற்சவ நாளில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் ஸ்ரீதரன் கூறினார். எவ்வாறாயினும் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இந்த கூட்டத்தில் சுகவீனம் காரணமாக கலந்து கொள்ள முடியாது என்று அறிவித்திருந்ததாகவும், ஸ்ரீதரன் தமது நிலைப்பாட்டை எழுத்து மூலமாக கூட்டத்திற்கு தெரியப்படுத்தி இருந்ததாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். எனவே ஸ்ரீதரனின் நிலைப்பாடு உள்ளிட்ட பல விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்துடன் கட்சித் தலைவர் இல்லாமல் மத்திய செயற்குழு தீர்மானங்களை எடுக்கக்கூடாது என்று கட்சி யாப்பில் இல்லை என்றும், தீர்மானம் எடுப்பதற்கு தேவையான கோரத்தை விட அதிகமான உறுப்பினர்கள் பங்கு பற்றி இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் கட்சியின் மத்திய குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு மேற்கொண்ட தீர்மானம் சரியானது என்றும், இந்த தீர்மானம் உரிய தரப்பினருக்கு உரிய வகையில் அறிவிக்கப்படும் என்றும் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
தமது அரசாங்கத்தின் ஊடாக பெண் தலைமைத்துவமுள்ள குடும்பங்களுக்கு விசேட வாழ்வாதார செயல் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கத்தின் ஊடாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை அடிப்படையாக கொண்டு நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற திட்டங்களை செயல்படுத்த சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு அதிகளவான உதவிகளை பெற்று பெருந்தொகையான வெளிநாட்டு உதவிகளை பெற்றுக்கொண்ட யுகமாக இந்த யுகத்தை மாற்ற உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதனூடாக நாட்டுக்கு அபிவிருத்தியை கொண்டு வர உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பெண் தலைமைத்துவமுள்ள குடும்பங்களுக்கு விசேட வாழ்வாதார செயல் திட்டத்தை ஆரம்பிப்போம். விசேட தேவையுடையவர்களுக்கு விசேட பயிற்சிகள் வழங்கப்பட்டு அதனூடாக அவர்களை பொருளாதாரத்தின் பங்காளர்களாக இணைத்துக் கொள்வதற்கான பாரிய வேலை திட்டத்தையும் முன்னெடுப்போம். கோட்டபாயா, ரணில் விக்ரமசிங்க ஆகிய ஜனாதிபதிகளுடைய காலத்தில் நிறுத்தப்பட்ட வீடமைப்பு திட்டத்தை மீண்டும் ஆரம்பிப்பதோடு காணி இல்லாதவர்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கும் உதவும் யுகத்தை மீண்டும் உருவாக்கி தீர்ப்பை பெற்றுத் தருவோம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
கடந்த ஜூலை மாதம் பிரித்தானியாவின் சவுத்பேட்டில் 3 சிறுமிகள் கொடூரமாக ஆயுதம் ஒன்றினால் தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து பிரித்தானியா மற்றும் வட அயர்லாந்தில் வன்முறை சம்பவங்கள் பாரிய அளவில் இடம்பெற்றுள்ளன. நடனம் மற்றும் யோகா நிகழ்வில் கலந்து கொண்ட சிறுமிகளே இவ்வாறு கொல்லப்பட்டன. இது தவிர மேலும் 8 சிறுமிகளும் 2 பொதுமக்களும் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து முஸ்லிம் பள்ளிவாசல்கள், அரசியல் புகலிடம் கோரியவர்கள் தங்கியிருந்த இருப்பிடங்கள் என்பன தாக்குதலுக்கு உள்ளாகின. மகிழுந்துகள், கட்டிடங்கள் என்பவற்றிற்கு தீ வைக்கப்பட்டதுடனும் கடைகளும் சூறையாடப்பட்டன. இந்த வன்முறை சம்பவங்கள் காரணமாக 100க்கும் அதிகமான காவல்துறையினர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவங்கள் தொடர்பில் சமூக ஊடகங்கள் மூலம் மிகைப்படுத்திய தவறான செய்திகள் பரவியதால் வன்முறை சம்பவங்கள் மேலும் அதிகரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர வலதுசாரி தன்மை மற்றும் குடியேற்றவாசிகளுக்கு எதிரான எதிர்ப்பு உணர்வுகள் பரவியதை அடுத்து நாட்டில் வன்முறைகள் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இதற்கு காரணமானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபட்ட சிறு பராயத்தவர்கள் உட்பட பலருக்கு எதிராக விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கு அமைய நேற்று மீண்டும் மூவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்கா நாடுகளில் ஒன்றான நமீபியாவில் கடுமையான வறட்சி நிலவுவதால் மக்களுக்கு உணவளிக்க வன விலங்குகளை கொல்ல அந்த நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் கடுமையான வறட்சியால் அந்த நாடு பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. இதனால் தென்னாப்பிரிக்காவில் உள்ள மக்கள் தொகையில் பாதியளவு மக்கள் நமீபியாவில் உள்ள நிலையில் வறட்சியில் பசி மற்றும் பட்டினி பிடியில் சிக்கி தவிக்கின்றன. எனவே அவர்களுக்கு உணவளிக்கும் பொருட்டு காட்டிலுள்ள 723 வன விலங்குகளை கொன்று அவற்றின் இறைச்சியை உணவாக பயன்படுத்த நமீபியா முடிவெடுத்துள்ளது. குறித்த 723 வன விலங்குகளில் 300 வரி குதிரைகள், 100 காட்டு எருமைகள், 50 இம்பாலா மான்கள், 100 எலாண்ட் வகை மான்கள், 30 நீர் யானைகள், 83 யானைகள் ஆகியவை அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்திட்டத்தின் கீழ் ஏற்கனவே 150 விலங்குகள் கொல்லப்பட்டு அவற்றின் மூலம் 63 மெட்ரிக் டன் இறைச்சி பெறப்பட்டுள்ளது. அதேவேளை குடிமக்களுக்காக நாட்டின் இயற்கை வளங்களை பயன்படுத்துவதற்கு தங்களின் அரசியல் அமைப்பில் இடம் உள்ளதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் MPOX எனப்படும் குரங்கு காய்ச்சல் தொற்று பரவல் அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெசாவர் பகுதியில் புதிதாக 5 பேருக்கு குரங்கு காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குரங்கு காய்ச்சல் மேலும் பரவாமல் தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.